அன்பார்ந்த நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த 3 ஆண்டுகளாக ASTRO MANGUDIMARUTHAN YouTube சேனலுக்கு மிகப்பெரிய அளவில் ஆதரவு அளித்தமைக்கு என்னுடைய மனப்பூர்வமான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் அனைவருக்கும் நன்றி. கடந்த 28 ஆண்டுகளாக முறையாக ஜோதிடக்கலையை படித்து கற்று ஆய்வு செய்து வருகிறேன். சில நூறு புத்தகங்களை ஆய்வு செய்து ஜோதிடத்தில் இன்று எனக்கென்று ஒரு இலக்கை அடைந்திருக்கிறேன். முதன் முதலில் என்னுடைய வாழ்க்கையை தெரிந்து கொள்வதற்காக ஒரு ஹாபியாக, ஒரு பொழுதுபோக்காக ஜோதிடத்தை கற்றுக்கொள்ள ஆரம்பித்து இன்று ஒரு 28 ஆண்டுகளை கடந்துவிட்டது. இன்றும் என்னுடைய ஜோதிட ஆய்வு தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. இந்த ஜோதிட ஆய்வு பயணத்தில் நிறைய பேர் என்னிடம் ஜோதிடத்தை கற்றுத்தர சொல்லி கேட்டார்கள். நேரிலோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கிளாஸ் எடுக்க சொல்லி கேட்டார்கள். இது நாள் வரை அதை செயல்படுத்த நேரம் இதுவரை தோதாக சரியாக அமையவில்லை. தற்போது அதற்கான நாள் இன்று கூடி வந்திருக்கிறது. வருகிற 2024 ஏப்ரல் 28ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 11 மணிக்கு என்னுடைய முதல் ஆன்லைன் ஜோதிட வகுப்பு ஆரம்பமாகிறது. Astrology online class practical. நடைமுறை வாழ்க்கை எப்படி இருக்கும்? காலங்காலமாக வாழ்க்கை நடைமுறை மாறிக்கொண்டிருக்கிறது. சுமார் 2000 ஆண்டுகளுக்கு முன் வாழ்க்கை ஒரு மாதிரி இருந்திருக்கும். 1000 ஆண்டுகளுக்கு முன் மனிதனுடைய வாழ்க்கை ஒரு மாதிரி இருந்திருக்கும். இப்போ தற்போதைய நடைமுறை வாழ்க்கை ஒரு விதமாக போய்கொண்டிருக்கும். அதற்கு தகுந்த மாதிரி அஸ்ட்ராலஜியின் பரிணாமம் மாறிக்கொண்டிருக்கிறது. ஜோதிடம் பார்க்கும் முறை பரிணாமம் மாறிக்கொண்டிருக்கிறது. இந்த ஜோதிட கிளாஸ் கற்றுக்கொள்வதற்காக ஆரம்பிப்பதை தெரிவிப்பதற்காக இந்த வீடியோ பதிவு வெளியிடப்பட்டுள்ளது. ஜோதிடக்கலை என்பது சிவபெருமான் கொடுத்தது. கிரகங்கள் சிவபெருமான் கொடுத்தது. இந்த பூமி, இந்த நிலம் சிவபெருமான் கொடுத்தது. ஆகவே ஒருவருடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நல்லது கெட்டது எல்லாமே சிவனால், சிவபெருமானால் இயக்கப்படுவது. அதை உங்களால் அல்லது என்னால் தடுத்து நிறுத்த முடியாது. மனிதர்களுக்கு எவ்வளவு அறிவு இருந்தாலும், பிரபஞ்சங்களை காணும் சக்தி இருந்தாலும், பிரபஞ்சங்களை ஆராயக்கூடிய ஆற்றல் இருந்தாலும், சிவன் இல்லாமல் சிவன் அன்று ஓரணுவும் அசையாது.
ஜோதிடத்தில் கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலத்தை துல்லியமாக கணிக்க முடியும். நிறைய நேரங்களில் எதிர்காலத்தை நாம் கணித்தாலும் அதை வெளிப்படுத்துவதற்கு ஏகப்பட்ட தடைகள் வரும். அது சிவபெருமானின் உத்தரவு. அதை மீறி வெளியிட முடியாது. இந்த நேரங்களில் நடப்பவற்றை நாம் அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். ஜோதிடத்தை நாம் சில நாட்களிலோ சில மாதங்களிலோ முழுமையாக அறிந்து கொள்வது, கற்றுக்கொள்வது என்பது இயலாத காரியம். முதலில் ஜோதிடம் என்றால் என்ன, கிரகங்கள் என்ன சொல்கிறது, நட்சத்திரங்கள் என்னென்ன, ராசிகள் என்னென்ன, அவர்களின் இயல்புகள் என்னென்ன, இவையெல்லாம் நம் அடிப்படையிலிருந்து ஆரம்பத்திலிருந்து கற்றுக்கொண்டால் போக போக படிப்படியாக நமக்கு ஜோதிட அறிவியல் புரிய ஆரம்பிக்கும். அதற்கு நீண்ட நாட்கள் எடுக்கும். ஆகையால் ஜோதிடம் கற்றுக்கொள்ள ஆர்வம் உள்ளவர்களுக்கு என்னுடைய முதல் அடிப்படை பார்ட் 1 கிளாஸிலிருந்து படிப்படியாக வகுப்புகள் தொடங்கும். நீங்கள் கற்றுக்கொண்டே வர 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 ஒரு காலகட்டத்தில் ஜோதிடத்தில் நீங்கள் ஒரு நல்ல நிலையை அடைந்திருப்பீர்கள். அப்போது உங்களுடைய ஜோதிடத்தில் எல்லாமே புரிய ஆரம்பிக்கும். சிவனின் அருளை பெற்றவர்களால் மட்டுமே ஜோதிடத்தை கற்றுக்கொள்ள முடியும். இந்த வீடியோ உங்கள் கண்ணில் படுகிறது என்றால் நிச்சயமாக சிவனின் அருள் உங்களுக்கு உண்டு. ஜோதிடம் என்பது மாபெரும் கடல். அதில் முற்றிலுமாக கற்றறிந்தவர் என்று யாருமே இல்லை. காலங்களை கடந்து, தலைமுறைகளை கடந்து ஜோதிட அறிவியல் புதிய பரிணாமங்களை நோக்கி போய்கொண்டிருக்கிறது. எப்படி ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன் மனிதன் வாழ்க்கை மாறி இப்போது எப்படி மாறி மாறி போய்கொண்டிருக்கிறதோ, அப்படி ஜோதிட அறிவியலின் அணுகுமுறை ஆய்வும் மாறி போய்கொண்டே தான் இருக்கிறது. ஜோதிடம் பார்க்கும் முறையும் மாறிக்கொண்டே தான் இருக்கிறது. ஆனால் ஜோதிடம் சொல்லக்கூடிய விஷயங்கள் ஒன்றுதான். அதை பார்ப்பவர்கள், அதை ஆராயக்கூடிய மனநிலையை பொறுத்து அவர்களின் பரிணாமங்கள் மாறும், அவர்கள் எண்ணங்கள் மாறும், அவர்கள் சொல்லும் விதம் மாறும். அது ஜோதிடம் அறிந்தவர்கள், ஜோதிடம் பார்ப்பவர்களின் மனநிலையை பொறுத்து, அவருடைய ஸ்டைலை பொறுத்து அமையும். ஜோதிடம் பார்க்கும் முறை எல்லாருக்கும் ஒரே மாதிரி வராது. ஜோதிடக்கலை என்பது தலைமுறையை கடந்த ஒரு ஆராய்ச்சி. கடந்த காலத்தில் நடந்து கொண்டு தான் இருந்தது. மன்னர் காலத்திலிருந்தும் ஜோதிடக்கலை மிக சிறப்பாக தான் இருந்தது. அதை கொண்டு தான் மன்னர்கள் போர் புரிந்தார்கள், போரை ஆரம்பித்தார்கள், போரை முடித்தார்கள், நாடுகளை கடலை கடந்து நாடுகளை வெற்றி கொண்டார்கள். எல்லாம் ஜோதிடத்தை வைத்து தான் கணித்தார்கள், வெற்றி அடைந்தார்கள். இன்றும் ஜோதிடம் போய்கொண்டு தான் இருக்கிறது. அது நம் தலைமுறைகளுக்கும் தொடரும்.
நான் கற்றுக்கொண்ட இந்த ஜோதிடத்தை அடுத்த தலைமுறைக்கும் கொண்டு செல்ல வேண்டும் என்ற ஆவல் என்னுடைய ஆசைதான் இந்த ஜோதிட வகுப்பு. அடுத்த தலைமுறைக்கும் இதை கொண்டு செல்ல வேண்டும் என்ற ஆவல். என்னுடைய ஜோதிட ஆய்வினை நூலாக தொகுத்து கொண்டிருக்கிறேன். அந்த நூல் இன்னும் சில ஆண்டுகளில் வெளிவரும். யார் யாரெல்லாம் ஜோதிடம் கற்றுக்கொள்ள முடியும்? வரையறை இருக்கிறதா? அப்படி எதுவும் இல்லை. சிவனின் அருளை பெற்ற யார் வேண்டாமலும் ஜோதிடத்தை கற்றுக்கொள்ளலாம். உங்கள் மீது சிவனின் பார்வை பட்டால் மட்டுமே ஜோதிடத்தை கற்றுக்கொள்ள முடியும். உங்களுக்கான நேரம் காலம் வரும்போது ஜோதிடத்துக்கான தொடர்பை சிவபெருமான் உங்கள் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்துவார். அது 20 வயதாக இருக்கலாம், 30ஆக இருக்கலாம், 50ஆக இருக்கலாம், 70ஆக இருக்கலாம், 80 வயதாகவும் இருக்கலாம். சிவபெருமான் எப்போ சொல்கிறாரோ அந்த ஜோதிடம் கண் முன்னால் வந்து நிற்கும். இப்பொழுது foundation course practical astrology part 1, அதாவது அடிப்படை நடைமுறை ஜோதிட வகுப்பு பகுதி 1 இப்பொழுது ஆரம்பிக்கப் போகிறது. இந்த பார்ட் 1 வகுப்பு ஏப்ரல் 28ஆம் தேதி காலை 11 மணிக்கு முதல் வகுப்பு ஆரம்பம். முற்றிலும் ஆன்லைன் மூலம் மட்டுமே வகுப்புகள் நடத்தப்படுகிறது. நீங்கள் வீட்டில் இருந்தபடி அல்லது வெளியில் எங்கு இருந்தாலும் நீங்கள் கிளாஸ் அட்டன் பண்ணலாம். உங்களுக்கு ஜோதிடத்தை பற்றி அடிப்படை எதுவுமே தெரியவில்லை என்றாலும் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. உங்களுக்கு ஜோதிடம் கற்றுக்கொள்ள ஆர்வம் இருந்தால் போதும், நான் உங்களுக்கு ஆரம்ப நிலையிலிருந்தே கற்றுத்தருகிறேன். முதல் 12 ராசிகள் அப்படின்னா என்னென்ன, 27 நட்சத்திரங்கள் அப்படின்னா என்னென்ன, அப்படி இயல்புகள் என்ன, நவக்கிரகங்கள் எப்படி உலகை ஆள்கிறது, மனிதனை ஆட்கொள்கிறது, அவர்களின் இயல்புகள் மற்றும் மேலும் நிறைய விஷயங்களை பற்றி நாம் இந்த 5 வாரங்களில் ஞாயிற்றுக்கிழமைகளில் காலை 11 மணிக்கு இதை பற்றி விரிவாக பேசப் போகிறோம். ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை சுமாராக 1 மணி நேரம் கிளாஸ் நடக்கும். பார்ட் 1 முடிந்த பிறகு உங்களுக்கு சான்றிதழ் இமெயிலில் அனுப்பப்படும். பின்னர் அடுத்த பாடப்பகுதி வகுப்பு பின்னர் தொடங்கும். டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் ரிஜிஸ்ட்ரேஷன் லிங்க்கு கொடுத்துருக்கேன். அதை எடுத்து நேம் ரெஜிஸ்டர் பண்ணிங்க. முன்கூட்டி நேமை ரெஜிஸ்டர் பண்ணுங்கள். ஜோதிடத்தை கற்றுக்குங்க. சிவபெருமான் அருளை பெறுங்கள். உங்கள் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது நீங்களும் அனலைஸ் பண்ணுங்கள், அது உங்களுக்கு பயன்படும். முதல்ல ஜாதகம் கற்றுக்கிட்டு நம்ம குடும்பத்தில் என்ன நடக்குது முதல்ல நாம் தெரிஞ்சுக்கலாம். நமக்கு என்ன நடக்குது, நம்முடைய மனைவி நம்முடைய குழந்தைகளுக்கெல்லாம் என்ன நடக்குது, என்ன படிப்பாங்க, என்ன தொழில், இதை பற்றி முதல்ல நம்ம ஃபேமிலிக்கு நமக்கு தேவையான ஆராய்ச்சி முதல்ல நாம் அறிஞ்சு முதல்ல அதை நம்ம வீட்டுக்கு முதல்ல யூஸ் பண்ணிக்குவோம். இந்த வகுப்பு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் ரிஜிஸ்ட்ரேஷன் லிங்க்கு கொடுத்துருக்கேன். அதை எடுத்து நேம் ரெஜிஸ்டர் பண்ணிங்க.
கொஞ்சம் பேருக்கு மட்டும் கிளாஸை ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுறதா கணக்கு வச்சுருக்கேன். ஒரு லிமிட்டான சீட்ஸ் மட்டும்தான். முன்னவே நேம் ரெஜிஸ்டர் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம். உங்கள் ASTRO MANGUDIMARUTHAN.